இப்போது நாம் நல்ல தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற விஷயங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நாள் முழுவதும் வேலை பார்த்த பின்பு நம்முடைய உடல் உறுப்புகள் ஓய்வாகவும் நிதானமாகவும் இருப்பது நம் தூங்கும் சமயத்தில் தான். அதுவும் குறிப்பாக இரவு நேரம் தூக்கம் அப்படிங்கிறது மிகவும் அவசியமானது. தூங்குறதுக்கு முன்னாடி அதிகமான உணவை எடுத்துக்கொள்வதை நாம் நிச்சயமாக தவிர்க்கணும். வயிறு முட்டை இருந்தால் தூக்கம் வராது. அதே போல் பொரித்த வறுத்த உணவுகளை தவிர்க்கிறது, எளிதாக செரிமானமாகக்கூடிய உணவுகளை இரவு நேரத்தில் எடுத்துக்கொள்வது நம்முடைய தூக்கத்திற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு நைட்டு தூக்கம் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. நிறைய பேர் நைட்டில் படுத்த உடனே தூக்கம் வரல அப்படிங்கிறதே பெரிய பிரச்சனையாக சொல்லுவாங்க. இரவு நேர தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. இரவில் சரியாக தூங்கினால் மட்டும்தான் அடுத்த நாள் நம்மளால் சரி வர வேலை செய்ய முடியும். நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஓய்வாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நாம் தூங்கும்போது மட்டும்தான். தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. Night-ல தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்களா? அப்போது இந்த பதிவு உங்களுக்கு தான். சரி, இப்போது நைட்டு நாம் படுத்த உடனே தூங்கணும் அப்படின்னா அதுக்கு எந்தெந்த விஷயங்கள் உதவி செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். நேரத்தில் ஒழுங்கை கடைபிடிக்கிறது அவசியம். தினமும் ஒரே நேரத்தில் படுக்கைக்கு போகிறதும் இதே வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறதும் ரொம்பவே அவசியம். அதே போல் அதிகாலையில் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம எழுந்திருக்கிறதையும் வழக்கமாக்கி கொண்டோம் அப்படின்னா தூக்கத்தின் தரத்தை நாம் மேம்படுத்திக்கலாம். நைட்டு நாம் எவ்வளவு லேட்டாக தூங்கத்துக்கு போனாலும் காலையில் ஒரு கரெக்டான டயத்தில் சீக்கிரமாக எழுந்துக்கிற வழக்கத்தை நாம் வச்சுக்கிறது அவசியம். சரி, இப்போ நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். தூக்கமின்மை அப்படின்னு சொன்னால் தூங்குறதுல ஏற்படுற சிக்கல்களை சொல்கிறது. பெரும்பாலும் ஒழுங்கற்ற தூக்க நேரங்கள், அதிகப்படியான செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது, அதிகளவு காஃபி குடிக்கிறது, நம்ம ரொம்ப லேட்டாக இரவு உணவை எடுத்துக்கிறது போன்றவை தான் தூக்கத்தை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். அதே போல் காஃபி, டீ போன்ற எனர்ஜி பானங்கள் போன்ற கஃபைன் கலந்த பானங்களை தூங்குவதற்கு 4 மணி நேரத்துக்கு முன்பு குடிக்காமல தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகளை தூங்குவதற்கு முன்பு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் நம்ம பெட்டுக்கு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன், லேப்டாப், டிவி போன்ற சாதனங்களை பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தியானம் அப்படிங்கிறது நம்மளுடைய கவனத்தை ஒருமுகப்படுத்துறது மூலமாக மன அழுத்தத்தையும் சுற்றி திரியும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் குறைத்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வைக்கும். ஆழமாக மூச்சை இழுத்து பின்பு மெதுவாக வெளியே விடுவது நம்மளுடைய உடலையும் மனதையும் லேசாக்கும்.
அடுத்ததாக படுக்கை அறை சூழலை கண்காணிக்கிறது அவசியம். நம் உறங்கும் அறை சத்தமாகவோ விளக்கு வெளிச்சத்தில் பிரகாசமாகவோ அதிக குளிராகவோ சூடாகவோ இருந்தால் சத்தத்தை குறைக்கிறதும் பிரகாசமான விளக்குகளை அணைப்பதும் அறையின் வெப்பநிலையை சரி செய்கிறதும் நல்ல உறக்கத்தை பெற உதவி செய்யும். படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு அமைதியான சூழல்ல சிறிது நேரம் செலவிடுவது மனதை அமைதிப்படுத்துவதுடன் நல்ல உறக்கம் வர உதவி செய்யுங்க. அடுத்ததாக நம்மளுடைய உடலையும் மனதையும் ரிலாக்ஸ் செய்கிறது. படுக்கைக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதை நாம் தவிர்க்கிறது ரொம்பவே அவசியம். வேணும்னா மனதை அமைதியாக்க இனிமையான இசையை நாம் கேட்கலாம். நல்ல புத்தகங்கள் படிக்கலாம். விரும்பினால் ஒரு இதமான குளியல் போடலாம். இது எல்லாமே நம்மளுடைய மனதையும் உடலையும் ரிலாக்ஸ் செய்து ஆழ்ந்த உறக்கத்தை நமக்கு வர வைக்க உதவி செய்யும். அடுத்ததாக உடற்பயிற்சி மற்றும் தியானம். பகல் நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிறது இரவில் நல்ல உறக்கத்தை கொண்டு வரும். தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறதும் படுக்கைக்கு செல்வதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்பே உடற்பயிற்சி செய்கிறத நிறுத்துவதும் நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறுபடியும் இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.